சில பேர் பொண்ணுங்களை பிக்கப் பண்றதுக்காக ஓலா ஊபர் ஓட்டுறானுங்க. இன்னும் மூணு வருஷத்துக்கு பாரு, ஆட்டோ ஓட்டுருக்கோம் வாயில விரல வச்சுன்னு சப்பின்னு தான் போவாங்க. ஒரு சவாரி போனோம்னா ரெண்டாவது பிக்கப் நம்மளுக்கு கிடைச்சாதான், கிடைக்கலன்னா ஒண்ணுமே இல்லை, நஷ்டம் தான்.
நஷ்டம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆட்டோ விசஸ் வந்து rapido bike taxi ஓட்டுநர்கள், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப நாளா சோசியல் மீடியால ஒரு வைரலாவே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
சுத்தமா கொஞ்சம் ஐடியா இருக்கு, ஏன்னா நம்மளும் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இருந்தாலும் நம்ம நேரடியாக போய் நம்ம கிட்ட தெரிஞ்சவங்க கிட்டயோ இல்லை ஒரு அன்றாட ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க கிட்டயோ நம்ம அதை பத்தி கேட்டு ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியால நம்ம இறங்கி இப்போ நம்ம கூட யார் வந்திருக்கான்னு பார்த்தோன்னா, அவரும் ஆட்டோ ஓட்டுறவர் தான். டெய்லி ஆட்டோ மட்டுமே தான் அவர் ஓட்டுறாரு. அவருக்கு இதை தவிர வேற எந்த ஒரு தொழிலும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட கேட்டால் தான் நம்மளுக்கு வந்து இதை பத்தின ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் கிடைக்கும் அப்படின்றதுக்காகவே நம்ம வந்து இப்போ அவரை பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அண்ணா வணக்கண்ணா, சொல்லுண்ணா. இது
என்னையா இவன் வந்தா மைக்கை எடுத்து சொருவனா, சொருவிட்டு திடீர்னு நான் தொந்த வீட்டுல நாய் பூந்த மாரி வந்து உள்ள உக்காந்துக்கினு சொல்லு. நானா என்ன சொல்றது, ஒரு பேரை கூட கேட்க மாட்டான். என்ன பேருன்னு கூட என்ன கண்டுன்னு சொல்ல மாட்டான், என் பேர் என்னன்னு கேட்க மாட்டான். சொல்லுனா அப்படின்னா என்ன கேக்குது?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஓ ஓ கலாய்க்காதீங்க என்ன, அதான் கண்டென்ட் என்னன்னு சொல்றேன். இது தெரியும், நான் வந்து சொல்ல என்னன்னு சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் பேரை கேளுப்பா.
பேர் என்ன சொல்லு, இப்போ சொல்லு, திருப்பி முதல்ல இருந்து வரலாம். உங்க பேர் என்ன சொல்லுங்க.
Ten minutes later.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
என்னன்னா இப்போ Rapido taxi, bike taxi plus வந்து ஆட்டோ ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுறவங்க.
இரு இரு இரு, வணக்கம்னா என்றல பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணினல, அப்பதான் நல்லா இருக்கான்.
ஆ அது ஆ சொன்னா உங்க பேர் சொல்லாமே, உங்க பேர் என்ன, நீங்க எந்த ஏரியா சொல்லுங்க, உங்க பேர் என்னன்னு
ஆ சொல்லு,
உங்க பேர் வந்து உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
நீ சொல்லுப்பா என்னண்ணா வணக்கண்ணா அப்படின்னு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் வந்து கோபிப்பா.
ஓகேண்ணா. இப்போ நீங்க வந்து நம்ம வந்து இப்போ எத்தனை வருஷமா இந்த ஆட்டோ வந்து ஓட்டிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் வந்து இது ஒரு பன்னெண்டு வருஷமா ஓட்டுனுக்கிறேன்பா.
பன்னெண்டு வருஷமா நீங்க ஓட்டுறீங்க. இப்போ வந்து ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா வந்து இந்த ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கும் ரேபிடோல பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கும் நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் இது வந்து இவங்க இல்ல, அவங்க வந்து நாங்க வந்து ஐம்பது ரூபாய் போற இடத்துல வந்து அவங்க வந்து இருபது ரூபாயில போயிடுறாங்க, அதனால வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து பாதிக்குது அப்படின்ற மாதிரி. இது இல்லாம நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஒரு படி மேல போய் அந்த இது ஏத்துறவங்கள, rapido bike taxi ஓட்டுறவங்கள வந்து கொஞ்சம் ஆபாசமான வார்த்தைகளும் பயன்படுத்தி திட்டுறாங்க. அது நமக்கு அது அப்புறமா பேசிக்கலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. இப்ப இதை வந்து இந்த விஷயத்த வந்து உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னுடைய பாயிண்ட் பாக்கணும்னா ரொம்ப கஷ்டம் தான்பா. இப்பெல்லாம் வந்து ரொம்ப வருமானமே கம்மி ஆயிடுச்சு வேற.
புரியுதா? இந்த rapido Ola Uber வந்ததுல இருந்து வருமானங்களை கம்மி கம்மியாயிடுச்சு.
ம் ம் ம்.
அது வந்து ஆட்டோக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்தாங்க.
சரி சரி.
ஆனா இப்போ வந்து பைக் டாக்ஸிக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி சரி.
அதனால இன்னும் வாழ்வாதாரம் அடிபட்டுச்சு.
ஆ
இப்போ வந்து ஒரு ஐநூறு ரூபா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ ம் புரியுது புரியுது புரியுது.
புரியுதா சொல்லுறது? ஏன்னா இப்போ பைக்ல வந்து அவங்க rapido Ola போட்டு ஓட்டுறாங்க.
ஆ கஷ்டமா இருக்கு.
அதனால ரொம்ப கஷ்டம் அது. ஏன் சொல்றேன்னா அவங்க வந்து ஒரு லட்ச ரூபாய் வண்டி, ஒரு லட்ச ரூபாய் வண்டியை வாங்கி பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்க எஃப்சியே பண்ணுவாங்க.
ஆ சரி சரி.
ஆனா எங்களுக்கு வந்து மூணு மூன்றரை வந்தது, மூணு மூன்றரை வந்தது எங்க வண்டி வாங்குறது.
ம் மூணு மூணு. ஓகே ஓகே
வாங்கிட்டு நாங்க வந்து மாசம் வந்து எப்படியோ ஒரு ஒன்பதாயிரம் பத்தாயிரம் டியூ கட்டணும்.
ஓகே ஓகே. ஆ இருக்கு.
இவ்வளவும் இருக்கு.
இது இல்லாம
அவங்க ஒரு லட்ச ரூபாய் இது பண்ணாங்கன்னா கூட அவங்களுக்கு மாசம் வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் அந்த மாதிரி தான் வரும்.
வரும். ஆமா கண்டிப்பா.
ஆனா அதுல அவங்க சம்பாதிக்கிறாங்க.
ம்
அது நான் எப்படி சொல்றேன்னா அது அவங்களுடைய சூழ்நிலை எப்படியோ அது அவங்கள பொறுத்தது.
அது அவங்கள பொறுத்தது. ஆ ஓகே.
ஒரு ஒருத்தவங்க வந்து என்ன பண்றானுங்கன்னா அவனுடைய குடும்ப சூழ்நிலைக்காக கூட வண்டி ஓட்டுறானுங்க.
ம் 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 ம்
என்ன ஒரு ஆட்டோ வாங்க முடியாது, அதனால பைக் வச்சுக்கின்னு அப்படியே ஓட்டுறாங்க.
ம் ம்.
சில பேர் பொண்ணுங்களை பிக்கப் பண்றதுக்காக ஓலா ஊபர் ஓட்டுறானுங்க,
ஆ ஆ அந்த மாதிரி நடக்குது.
rapido ஓட்டுறானுங்க. அந்த மாதிரியே நடக்குது. ஆனா எங்களுக்கு அப்படி இல்லையா.
அதுல
இன்னைக்கு ஒரு நாள் போன கூட ரொம்ப கஷ்டம், ஐநூறு ரூபா சம்பாதிக்குது. எங்களுக்கு பாரு ரெண்டு வருஷம் கழிச்சு எப்படி பண்ணோம்.
ம்
டிங்கர் வேலைக்கே ஒரு எப்படி இருபது ரூபாய் ஆயிடும்.
ம்
பெயிண்டிங் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கிட்ட ஆயிடும்.
ம் ம்.
நார்மல் பெயிண்டிங்கு நல்ல இதுவா ஆச்சுன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிட்ட ஆகும்.
புரியுது புரியுது. கொஞ்சம் பால் ஆகும்.
ரொம்ப கஷ்டம் அதெல்லாம்.
ம் ம் ம்
இன்சூரன்ஸ் வேற போடணும். இவ்வளவும் இருக்கியா எங்க வாழ்வாதாரத்துக்கு.
ம்
ஆனா சத்தியமா சொல்றேன், இந்த ஆட்டோல நான் இத்தனை வருஷம் ஓட்டிக்கிறேன். ஆனா இந்த தடவை ஓட்டுறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குது.
கஷ்டமா இருக்கு.
ஆனா இன்னும் ஒரு மூணு வருஷம் கழிச்சு rapido தான் சுத்தினே இருக்கும். அந்த பைக் டாக்ஸில அதான் சுத்தினே இருக்கும்.
ம் இல்லைண்ணா, அதாண்ணா இப்போ வந்து இந்த rapido taxi bike taxi அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்திலேயே வந்து சென்னைக்குள்ள அறிமுகம் ஆயிருச்சு. ஸோ வந்து அப்ப அப்பயுமே நீங்க இதே ஆட்டோ ஓட்டுற தொழில் தானே பண்ணிட்டு இருந்தீங்க?
அறிமுகம் ஆயிடுச்சு நீங்க சொல்றீங்க, அந்த அளவுக்கு ஃபேமஸ் இல்ல.
ஆ
அப்ப வந்து யோசிப்பாங்க, தனியா ஒரு ஆள் எப்படி உட்காந்து போவாங்கன்ட்டு அதான் யோசிப்பாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ
அது வந்து சேஃப்டி இல்ல.
ம்
சப்போஸ் ஒரு ஆக்சிடென்ட் ஆனா கூட அவங்களுக்கு வந்து கிளைண்ட் ஆகாது.
தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
நான் சொல்றது புரியுதா?
ம் கிளைம் ஆகாது.
அவங்களுக்கு வந்து கிளைண்ட் ஆகாது.
புரியுது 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 புரியுது.
ஏன்னா அது வந்து own board, இது வந்து keyboard.
okay okay okay. அதான் இது T board T board okay, அது ஓன் போர்டு
இது கீபோர்டு இருக்கோ என்னன்னா இதுல வந்து உள்ள உட்காந்துக்கிற ஆளுங்களுக்கும் இன்சூரன்ஸ் கிளைண்ட் ஆகும், எனக்கும் Client ஆகும்.
நமக்கும் கிளைம் ஆகும். Okay okay. இல்லைண்ணா நான் எதை கேட்குறேன் அப்படின்னா, இப்போ அது வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு, சென்னைக்குள்ள வந்து அது வந்துருச்சு. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு அப்போ உடனே அதை அறிமுகப்படுத்தின உடனே எல்லாம் வந்து எந்த ஒரு அப்ளிகேஷனும் வந்து ஒரு பீக்கான லெவலுக்கு போகாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ அது அது அறிமுகமாகி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் காலகட்டத்திலேயே வந்து உங்களுக்கு ஒரு விதமான உங்களோட வருமானம் வந்து ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கும் இல்லையா அந்த டைம்ல?
கண்டிப்பா
அப்ப அந்த டைம்லயே நீங்க அதை எதிர்த்திருந்தா இந்த சூழ்நிலையை வந்து நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இல்லையே, எதிர்த்தாங்கல்ல.
ஆஹ் ஓகே.
எதிர்த்தாங்க.
ஆ ஆ
நீங்க பாத்திருப்பீங்க, நிறைய நியூஸ் நிறைய நியூஸ் எல்லாம் பாத்திருப்பீங்க.
ம் ம்
கண்டிப்பா எதிர்த்தாங்க. அதை வந்து எதுவும் இது பண்ண முடியல. எல்லாமே என்ன ஆகுதுன்னா பணம் கொடுத்து அதை வந்து சரி கட்டிடுறாங்க.
சரி கட்டிடுறாங்க, பண்ண முடியல.
அதனால ஒண்ணுமே பண்ண முடியல.
Because money is always ultimate.
இன்னும் மூணு வருஷத்துக்கு பாரு, ஆட்டோ ஓட்டுருக்கோம் வாயில விரல வச்சுன்னு சப்பின்னு தான் போவாங்க.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இந்த நிலைமை வரும்.
இதுதான் இருக்கு இப்போ.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
ம் இல்லைன்னா இப்போ இப்போ நீங்க வந்து இப்போ ஸ்டாண்ட்ல போட்டு ஓட்டுறீங்களா, இல்ல வந்து rapido uber Ola இந்த மாதிரி ஆட்டோக்கு தனியா போட்டு ஓட்டுறீங்களா?
எதுக்குன்னா நம்ம அதெல்லாம் ஸ்டாண்ட்ல போட்டுலாம் ஓட்டல, நம்ம நார்மலா அப்படியே ஆல்ரவுண்ட் அப்படியே சுத்துவேன், எது கிடைக்குதோ போயிடுவேன்.
ஓட்டல, ரெகுலரா. ஓகே, ஆல் ரவுண்ட் அப்படியே. ஓகே, போயிடுவீங்க. ஓகே ஓகே.
ஆமா, என்னுடைய இது அதுதான், வருமானம் எப்படி கிடைக்குதோ.
ஆ ஆ ம்
ஆனா என்னன்னா ஒரு சவாரி போனோம்னா ரெண்டாவது பிக்கப் நம்மளுக்கு கிடைச்சாதான், கிடைக்கலன்னா ஒண்ணுமே இல்லை, நஷ்டம்தான்.
நஷ்டம். ம் ம் ம்
ஆனா அவங்களுக்கு அப்படி இல்லை, அவங்களுக்கு போனாலும் அவங்க இங்கிருந்து போறப்ப சவாரி, வரப்போ சவாரி இருக்கு.
சவாரி இருக்கு, வரப்போ சவாரி ரிட்டர்ன் கிடைச்சிருது.
ஆமா, ரிட்டர்ன் அதான் ரொம்ப கம்மியா போறாங்க, என்ன பண்றது அதெல்லாம்.
ஓ, உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்க மாட்டேன்து. அதான் இல்லைன்னா இப்ப பேசிக்காவே வந்து மக்கள் மத்தியில பாத்தீங்கன்னா ஆட்டோக்காரங்கனாலே வந்து ஏறும் போது ஒரு வேலை சொல்லுவாங்க, இறங்குனதுக்கு அப்புறம் வந்து ஐம்பது நூறு எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்ணுவாங்க. அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து இப்போ வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, பொதுமக்களுக்கு வந்து உ ஆட்டோக்காரங்கனாலே வந்து எக்ஸ்ட்ரா கேட்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதிருப்தி நிலைமையில போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
நான் இதை பத்தி என்ன சொல்றேன்னா, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஆஹ் மின்ட்ல இருந்து நீங்க வந்து பீச்சு வந்து அண்ணா சிலையாண்ட விடணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கு நாங்க எவ்வளவு கேட்போம்னா, மின்ட்ல இருந்து பீச்சில் விடுறதுக்கு ஒரு நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி இருபது ரூபா கேட்போம்.
ம் ம்
ஆனா அதை விட தாண்டி அந்த விவேகானந்தா இல்லைல்ல, அங்க கூட சொல்லுவாங்க.
ம் ஆமா.
அது சாத்தியமா, ஏத்துக்க முடியுமா?
ஆ ஏத்தல இறங்குற இடம் எங்க நெக்ஸ்ட் போட்டு விடுங்க கேட்கறது
அவங்க கேட்ட இடம் எங்க, இறங்குற இடம் எங்க? அதுக்குதான் எக்ஸ்ட்ரா ஒரு இருபது ரூபா போட்டு கொடுங்கம்மா தான் கேட்போம், தவிர மத்தபடிலாம் அடிச்சுலாம் புடுங்கலாம் அதெல்லாம் மாட்டோம்.
கொடுங்களா? ம் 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 புரியுது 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 புரியுது.
புரியுதா? ஆஹ்
இதுலயே வந்து இப்போ இது மட்டும் அவங்க சொல்லல. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா அப்படின்னா, பைக்ல வந்து அவங்க ஓட்டுறாங்க, அதனால எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு ஒரு கட்டத்துல வச்சுக்கிட்டாலுமே, அடுத்த பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களோட ஆட்டோ ஓட்டுறவங்களையே நாங்க ரெண்டு மூணு பேரை பார்த்தோம், அவங்க சொல்றதை வச்சுதான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். இல்ல எங்களுக்கு வந்து மீட்ரு கட்டணம்ன்றது வந்து எங்களுக்கு வந்து ஏத்தல, கடந்த ஒரு எட்டு வருஷமா ஏழு வருஷமா என்னமோ எங்களுக்கு ஏத்தவே இல்லை, நாங்க வந்து எப்படி அதே ஒரு விலைப்பட்டியலோட எங்களுக்கு இதுதான் ரேட் கார்டு அப்படின்ற மாதிரி நாங்க எப்படி டிராவல் பண்ண முடியும், எங்களுக்கு கட்டுப்படி ஆகல, அதனால நாங்க வந்து கஸ்டமர் கிட்ட எக்ஸ்ட்ரா கேட்கிறோம் நாங்க அப்படின்ற மாதிரி.
அதுதான் உண்மை.
ம்
விலைவாசி ஏறுதே தவிர, இப்போ சாதாரணமா ஒரு ஆபீஸுக்கு வந்து நீங்க வேலைக்கு போறீங்க, ஆஹ் உங்களுக்கு வந்து பேசிக் சேலரி வந்து ஒரு பத்தாயிரம்.
ம் நான் அச்சிடாத, நான் நான் கை அச்சு வச்சுட போறேன். நான் தெளிவா சொல்றது கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
இல்லப்பா, என்னுடைய ஆதங்கத்தை தான் சொல்றேன்.
சொல்லு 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 சொல்லு.
ஆஹ் பேசிக் சேலரி வந்து பத்தாயிரம் ரூபாய்ன்றாங்க.
ம்
பத்தாயிரம் என்னும் போது விலைகள் ஏறுதே தவிர, விலைவாசிகள் கூடுதே தவிர, ஆனா அவனுடைய சம்பளம் ஏறுதா?
ம் ம் தவிர ம் ஏறல. ஆ ஏறல.
ஏறல. இன்ன வரைக்கும் பன்னெண்டு ரூபாய் தான் குத்துனுக்குறாங்க மீட்ரு.
பன்னெண்டு. ம் உண்மை உண்மை உண்மை.
ஏத்துனாங்களா? கவர்மெண்ட் ஏத்துனாங்களா?
ஏத்தல.
ஏத்தல.
அது சரிண்ணா, உங்களுக்கு இப்ப கஷ்டமா இருக்குது.
அப் ஆஹ் அது ஏத்தாதனால என்ன பண்ண முடியும்பா?
அப்ப சரி, நான் இப்ப உங்களோட ஒரு பேச்சுப்படியே வரோம் சரிங்களா?
ஆமாப்பா,
இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த மீட்டரை வந்து மீட்டரோட கட்டணத்தை ஏத்தி ஆஹ் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு உத்தரவு போட்டு இதை வந்து நேர் சீர் சீரமைப்பு பண்ணி கொடுத்தா உங்களுக்கு பைக் டாக்ஸி ஓடுறது ஓகேவா?
பா மீட்ரு ஏத்தி கொடுத்தா தாராளமா ஓட்டுவோமே, அதுதானே உண்மை.
ஆஹ் ஏன்னா
அதுக்கு தான்ப்பா போராட்டமே பண்றாங்க.
அதுதான் அதுதான் மீட்டர் ஏத்தி கொடுத்தா போதும்.
மீட்ரு ஏத்தி கொடுத்தா போதும்பா, மீட்ரு ஏத்தி கொடுத்தாலுமே போதும். அதை விட ஒரு சந்தோஷம் என்ன இருக்குது?
இல்லைன்னா இப்ப
மீட்ரு போட்டா ஜாலியா ஓட்டலாமே.
ஜாலியா ஓட்டலாம். ஆஹ் ஏன்னா இப்போ வந்து அதர் சிட்டிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெங்களூரா இருக்கட்டும், ஹைதராபாத்தா இருக்கட்டும், மும்பையா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆட்டோல ஏறின உடனே மீட்டர் தட்டி விட்டுருவாங்க.
ஆஹ்
ஸோ வந்து மீட்டர் தட்டினாங்களா கடைசியில அவங்க இறங்க வேண்டிய இடத்துல வந்து எங்க இறங்குறாங்களோ அதுல என்ன அமௌண்ட் காட்டுதோ அதை நம்ம பே பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சிஸ்டம் அங்க அந்த ஸ்டேட்ல போயிட்டு இருக்கு.
ஆஹ்
இந்த ஸ்டேட்ல இப்போ வந்து உங்களுக்கு கரண்டா மீட்டருக்கு எவ்வளவு? பதிமூணு ரூபாயா?
பன்னெண்டு ரூபாய் தான்ப்பா கொடுக்குறாங்க.
பன்னெண்டு ரூபாய். இதுல இருந்து எவ்வளவு ஏத்துனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க இப்போ?
அதுதான் வந்து போராட்டத்துல வந்து கேட்டாங்க, இருபத்தஞ்சு ரூபாய் கேட்டாங்க.
உம் ஒரு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபா மினிமம்.
மினிமம் இருபத்தஞ்சு ரூபாய் கேட்டாங்க.
ஒரு கிலோமீட்டர்.
ஆமா, இன்னைக்கு பெட்ரோல் விலை என்ன ஆகுது?
ஓகே. ஆ ஆமா உண்மை. நூத்தி ரெண்டு ரூபாய் ஆகுது.
நூத்தி ரெண்டு ரூபாய் ஆகுது.
ஆ ம்
டீசல் விலை தொண்ணூத்தி எட்டு ரூபாய் ஆகுது. இன்னைக்கு கேஸ் விலை வந்து அறுபத்தி மூணு ரூபாய் எழுபது பைசா ஆகுது.
மூணு ரூபா. ஓகே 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 புரியுது புரியுது புரியுது.
தெரிஞ்சுக்கினீங்களா? ஆஹ் இவ்வளவும் ஏறப்போ ஒரு மனுஷனுடைய வருமானம் ஏன் ஏற மாட்டுது?
அதான் அதான். ம் ம் புரியுது.
அது ஏன் அரசாங்கம் வந்து கவனிக்க மாட்டுது? ஆஹ் அது ஏன் கவனிக்க மாட்டுது?
ம் கவனிக்கணும்.
அதை கவனிக்கணும்ல.
ஆக்சுவலா கவனிக்கணும்.
இதெல்லாம் கவனிக்கிறாங்க.
ஆ
டாக்ஸி அது பைக் டாக்ஸி எல்லாம் ஓட்டுது, இது ஓட்டுது, அது ஓட்டுதுலாம் கவனிக்கிறாங்க. ஒரு ஆட்டோக்கார நிலைமைய கவனிக்கணும்ல.
அது கரெக்டு தானா?
ஆஹ்
எப்பயுமே வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை நம்ம தான் குரல் கொடுத்து வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரிய வைக்கணும். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அதை வந்து நீங்க இப்போ நீங்க ஒரு ஆள் பாதிக்கப்பட்டா சரின்னு சொல்லலாம். இப்போ உங்களை நம்பி ம்
பல பேர் பாதிக்கப்படுறாங்க தான்ப்பா. நான் என்ன சொல்றேன்னா, ஆஹ் என்ன மாதிரி எவ்வளோ பெரிய சீனியர்லாம் இருக்கிறாங்க இந்த ஆட்டோலயே வந்து ஊர்னா தான் ஜாம்பவான்லாம் இருக்கிறாங்க.
உண்மை உண்மை. ம்
அவங்களே போராடி இந்த கவர்மெண்ட் ஒண்ணுமே இது பண்ண மாட்டேதுப்பா.
பண்ணல. ம்
நாங்கெல்லாம் சாதாரண ஆளுப்பா, சின்ன பசங்கப்பா நாங்கெல்லாம்.
ம் ஸோ இதுல வந்து உங்க கையில எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
என் பேச்சா எடுக்க போறாங்க கவர்மெண்ட் சொல்லு? ஆ என் கையில எதுவுமே இல்லப்பா, எல்லாமே கவர்மெண்ட் தான்ப்பா.
கவர்மெண்ட் தான்.
அவங்க தான்ப்பா பார்த்து இது பண்ணணும்.
இப்ப நீங்க வந்து இந்த ஒரு வீடியோ மூலியமா பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கா இருக்கட்டும், இல்ல இப்போ வந்து ஏன்னா எதுக்காக கேட்குறேன் அப்படின்னா, இப்போ ஒரு சில ஆட்டோக்காரங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, பைக் டாக்ஸி ஓட்டுறோன்னா நான் வந்து அடிப்பேன், அவன் ஏத்துறதை பார்த்தானா நான் வந்து ஒரு வன்முறையை கையாளுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து தப்பு.
அடாடா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
அடிச்சு அவங்ககிட்ட வந்து பேசுறத விட அவங்ககிட்ட அன்பால சாதிச்சுட்டு போயிடலாம்.
உம்
அதுவே எவ்வளவு பெட்ரு.
ஆஹ்
ஏன்னா அவன் குடும்ப சூழ்நிலைக்காக அவன் இந்த பைக் டாக்ஸி வந்ததுனால தானே அவன் ஓட்டுறான்.
அவன் ஓட்டுறான், புரியுது, ஓட்டுறான். அது இல்லைன்னா ஓட்ட மாட்டான்ல, ஓட்டவானா உண்மை.
அது இல்லைன்னா அவன் ஓட்டுவானா? அப்ப இதுக்கு யார் காரணம்?
மூல காரணம் பைக் டாக்ஸி. புரியுது புரியுது புரியுது.
பைக் டாக்ஸி அதை எடுத்துன்னு வந்தான் பாத்தியா, அவன் தான்.
உம் அவனை வந்து ஒடுக்குனா கரெக்டா இருக்கு.
அவனை அடிக்கணும்.
ஆஹ் ஆஹ் புரியுது.
அவனை வந்து ஜனங்க போய் அடிக்கணும். அப்பதான் இது வந்து இதாகும். எல்லாருக்கும் சூழ்நிலை இருக்குப்பா.
உண்மைதான் உண்மைதான்.
குடும்ப பிரச்சனைகள், மனுஷன் பிறந்த எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, சூழ்நிலை மாறும், எப்படி வேணாலும் இதுவாகும், கஷ்டங்கள் வரதான் செய்யும்.
மனுஷனா பிறந்தானா எல்லாருக்கும் சூழ்நிலை இருக்கு. உம் புரியுது,
இது இருக்கிறதுனாலதான் அவன் ஓட்டுறான். இது இல்லைன்னா அவன் ஏன் ஓட்ட போறான்?
கரெக்டு தான்.
ஆஹ் அதனால அவனை அடிச்சுலாம் தப்பு இல்லை. இதுக்கு உண்டா இது காரணம் யாரு? இதுக்கு உண்டான காரணம் அவங்கள போய் தான் நம்ம கேட்கணும்.
உம் அதான் அப்ப வந்து ஒரு
அவங்க கிட்ட கூட நம்ம அடிச்சுலாம் கேட்க முடியாது.
முடியாது.
<laughs> எல்லாமே அன்பா தான் சாதிச்சுட்டு போயிடணும்.
கரெக்ட் தான்.
அவங்க கிட்ட எல்லாம்
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
புரியுது.
அன்பா கேட்டா எது இருந்தாலும் விட்டு குத்துட்டு போயிடுவாங்க.
போயிடுவான். உண்மைதான். தமிழ்நாட்டு விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
மனசு நல்ல மனசுக்கிறவன் விட்டு குத்துட்டு போவான். நல்ல மனசு இல்லாதவன் வந்து நம்மளை எதிர்பார்தான் பார்த்துன்னு இருப்பான்.
ஓ கரெக்டு தான், கரெக்டு.
இன்ன வரைக்கும் எங்களுடைய சீனியர் எல்லாமே ஒரு அறுபது வயசு எண்பது வயசுல ஆட்டோ ஓட்டுறவங்க எல்லாரும் இன்ன வரைக்கும் போராடினாங்கிறாங்க.
ம் ஆஹ் இதுக்காக
எதுக்குன்னா எங்களுக்காக போராடுறாங்க.
உண்மை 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 இருக்கணும்.
அடுத்த தலைமுறை வந்து நல்லா இருக்கணும், எங்களை மாரி கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக தான் அவங்க போடுறாங்க.
ம் ம்
அதுக்காக அவங்கள வந்து நல்ல ஒரு சல்யூட் வச்சுக்கிறேன்.
ம் பெரிய விஷயம்.
ஏன்னா இது பெரிய விஷயம்.
ம்
இன்னும் கொஞ்ச காலில் என்ன ஆக போகுது எனக்கே தெரியல. ஆட்டோ நானே விட்டு வேலைக்கு போயிடுவேன் போல.
சரி, அப்படிதான் இருக்கு நிலவரம் இப்போ.
ஆஹ் அப்படிதான் இருக்கு நிலைமை, வேற எதுவும் இல்லை. என்ன சொல்றது?
சரிண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆஹ்
உங்களை சந்த உங்களை சந்திச்சதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இதை வந்து நாங்கள் நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டு பார்த்தோம், இந்த மாதிரி வந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, உங்களுக்காக வந்து நிறைய பேர் வந்து குரல் கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்துல நீங்களும் வந்து என்னன்றதை சொன்னீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆள் ஒரு பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கும் ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு அஞ்சாயிரம் பேர் ஒரே பிரச்சனையை பத்தி பேச போகும்போது அந்த பிரச்சனையோட பிரதிபலன் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப இதுவா இருக்கும், பிராடா இருக்கும், எல்லாருக்கும் போய் சேரும். என்னடா எல்லாரும் இதை பத்தியே பேசுறாங்களே இதை பத்தியே பேசுறாங்களே அப்படி இதுல என்ன இருக்கு அப்படின்றத வந்து ஒரு கண்ணு வைப்பாங்க. அதுக்காகவே நாங்க என்ன பண்ணோம், நிறைய பேர்கிட்ட கேட்டோம், ஆனா இந்த மாதிரி பேசுறீங்களா, ஏ நாங்க உங்களுக்கு இது சொல்லி தரோம், ஏன்னா நிறைய பேர் இப்படி போடுறாங்கன்னா உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றோமே தவிர்த்து நாங்க எதுவும் இல்லை, என்ன இருக்கு என்ன இல்லை அதை தானே நாங்க கேட்கறதுக்கு நிறைய பேர் பேட்டி கொடுக்கல.
ஆமா,
ஆக்சுவல் விஷயம் வந்து நிறைய பேர் வந்து தயங்குனாங்க, இல்ல இல்ல எனக்கு பேச தெரியாது, இல்ல இல்ல எனக்கு அது வராது இது வராது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தயங்குனாங்க, அது வரல. ஆனா வந்து உங்களுக்கு உங்ககிட்ட நாங்க வந்து கேட்டப்போ நீங்க வந்து வேற எதுவுமே சொல்ல, சரிப்பா நான் வீடியோ தரேன்ப்பா நீங்க பண்ணுங்க நான் பேசுறேன் என்னன்றதை வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. உங்களை மீட் பண்ணி இந்த ஒரு காணொலி மூலியமா ஒரு நல்ல அனுபவத்தை நான் கத்துக்கிட்டேன். சரிங்களா? சரி, நான் பார்ப்பேண்ணா.
சூப்பர் சூப்பர், தேங்க்ஸ்பா, தேங்க்ஸ்பா.
தேங்க்ஸ்ண்ணா, Thanks.